Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kovakkai poriyal தான் பார்க்க போகிறோம். என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். கோவக்காய் அரிஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், மிளகு, ஜீரகம், வரமிளகாய் இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நீங்கள் 2 வெங்காயம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கி விடுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. நம்ம தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். மஞ்சள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கி விடுங்க. தீயை விட்டுறாதீங்க. எனக்கே லைட்டாக தீஞ்சிருச்சு. அடுத்து நறுக்கி வச்சுருக்க காய் போட்டுக்கலாம். கோவக்காய் ரொம்ப ஹெல்த்திங்க, அது எப்போயுமே அவாய்ட் பண்ணிடாதீங்க. நல்லா வணக்கி விடுங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக விடுங்க. இதுக்கு எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் அதிகமாக ஊற்றி நீங்கள் பண்ணலாம். கோவக்காய் வெந்துருச்சுங்க. தேங்காய் போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், தேங்காய் போட்டு கிளறி விட்டுட்டேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.